ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். ருத்ராட்சம் எப்படி வந்தது, அதனுடைய பயன்கள் என்ன, அதை நாம் வந்து எப்படியெல்லாம் வந்து அணிஞ்சிக்கணும், அதை நம்ம அணியும் போது நம்ம என்னென்ன விதிமுறைகளை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத தேவி பாகவத புராணப்படி நம்ம பார்க்க போகிறோம். சிவபெருமான் வந்து ஒரு தடவை தவத்தில் இருக்கும்போது அவருடைய கண்களில் இருந்து 2 சொட்டு கண்ணீர் வருது. அது வந்து பூமியில் விழுந்து ஒரு மரமாக வளருது. அந்த மரம் வந்து ஒரு ருத்ராட்ச மரமாக வளருது. அதிலிருந்து நம்மளுக்கு வர்றது தான் ருத்ராட்சம் அப்படிங்கிற அந்த கனி. சரி, இப்போ இந்த ருத்ராட்சம் வந்து எப்படி வந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ருத்ர அப்படின்னாக்கா சிவபெருமான், அக்ஷயம் அப்படின்னாக்கா கண்கள். ருத்ராட்சத்தை அணிஞ்சிருக்கிறவங்க வந்து சிவபெருமானுடைய கண்ணையே அணிந்ததற்கு சமமானவங்க. அப்படின்னா அவங்க எவ்வளோ புனிதமானவங்களாக இருக்கணும். அந்த காலத்துலலாம் வந்து ருத்ராட்சம் அணிஞ்சிருக்கிற சாமியார்களெல்லாம் பார்த்தாக்கா கடவுளையே பார்த்த மாதிரி நம்மளுக்கெல்லாம் ஒரு மரியாதை வரும். அவங்கக்கிட்ட அவங்கள தொடாமல் பேசுவோம். அவங்க நம்ம பேசுகிறது வந்து அவங்க மேலே பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வாய் மேலே கை வச்செல்லாம் வந்து அந்த காலத்திலலாம் வந்து அவ்வளோ பக்தியாக இருந்திருக்காங்க ருத்ராட்சம் அணிஞ்சவர்களை பார்த்து. இந்த காலத்துலேயுமே வந்து நம்ம நிறையா பேர் வந்து இப்போ விழிப்புணர்வுக்காக ருத்ராட்சத்தை அணிகிறோம். எதுக்காக? சிவபெருமானுடைய கண்ணையே நம்ம அணிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு எந்த விதமான தீய சக்திகளும் வராது அப்படின்னு. ஆனால் அதுக்கு நாம் நம்மளை எப்படி தகுதிப்படுத்திக்கணும், நம்ம வந்து இந்த ருத்ராட்சத்தை அணிஞ்சிக்கிட்டு நம்ம எதை எதை செய்யணும், எதை எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தேவி பாகவத புராணப்படி நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.